குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். முழுமையாக பாருங்க, பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் போடுங்க. நீங்கள் முதல் தடவையாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் உங்களுடைய பலன்களை பார்ப்போம் விரிவாக. அதுக்கு முன்னாடி உங்கள் கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை நாம் இப்போ பார்த்துருவோம். விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான கும்பத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. 5ஆம் இடமான மீனத்தில் சனி வக்கரமாக சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. 10ஆம் இடமான சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் கேது சஞ்சரிக்கிறாங்க. 11ஆம் இடமான கன்னியில் சூரியன் மற்றும் புதன் சஞ்சரிக்கிறாங்க. புதன் உச்சமாக இருக்கார். இதுதான் உங்களுக்கு இந்த மாத கிரகநிலை. இப்போது இதுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிகத்திற்கு ராசிநாதன் 12ல் இருக்கிறதும் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதும் அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்புன்னு சொல்ல முடியாது. சில குடும்பத்துக்குள்ள ஒரு சில செலவுகள் ஏற்படும். கடன் வாங்கின அந்த கடன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து சில நிர்பந்தங்கள் காரணமாகவோ அல்லது சில சூழ்நிலைகள் காரணமாகவோ அதை அடைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கடனை அடைக்கிற ஒரு ப்ரெஷர், அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும். பிள்ளைகளால் சற்று மனக்கவலை, மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பாராத விதமாக பூர்வீகத்திலிருந்து ஒரு பொருள் உதவி அல்லது சொத்து அல்லது ஒரு ஷேரு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பூர்வீகம், பூர்வீக சொந்தங்கள், அந்த மாதிரி தந்தை வழி உறவுகள்கிட்ட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி கடமைகளை சரிவர செஞ்சிருங்க இந்த மாதத்தில். அதை வந்து தள்ளி போட வேணாம். உங்கள் குடும்பத்தில் அமாவாசை வழிபாடு பண்ணுற பழக்கம் இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணாமல் இந்த மாதமும் கரெக்டாக பண்ணுங்கள், ரொம்ப நல்லது அது. அதே போல் இந்த share market, trading, crypto currency, marketing, அதே மாதிரி பொருளாதார ஆலோசனை, கன்சல்டிங் ஃபேர்மு, இந்த மாதிரியான ஆடிட்டிங்கு, இந்த மாதிரி ஆலோசனைகள் கொடுக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் மூளையை வச்சு பணம் சம்பாதிக்கிறது அல்லது பணத்தை சேமிக்க டிப்ஸ் கொடுத்து அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய அந்த மாதிரி துறைகளில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு திடீர் பண வரவோ, அதிர்ஷ்டமோ, ப்ரொமோஷனோ அல்லது ஒரு பெரிய ஆர்டரோ, ஒரு டீலோ, ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு செய்தி இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்படாதீங்க. நல்ல முன்னேற்றமான ஒரு மாதம்.
தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக இருக்குது. 10ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் கேது இருக்கிறாங்க. 10இல் ஒரு பாம்பாவது வேண்டும்னு சொல்கிற பழமொழிக்கு ஏற்ப கேது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற குழப்பங்களை நீக்கி தொழிலில் நல்ல சிரத்தையை கொடுப்பாரு. ஆனால் கேது 10இல் இருக்கும்போது அவருக்கு உண்டான இந்த வேலை பளு, அலைச்சல், இந்த மாதிரியான சிறு சிறு பிரச்சனைகளையும் வேலையில் கொடுப்பாரு. ஆனால் அதுக்கு உண்டான வருமானம், அதுக்கு உண்டான வளர்ச்சி, அதுக்கு உண்டான நல்ல பேர் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படாதீங்க. நீங்கள் கல்வி அப்படின்ற ஆஸ்பெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4ஆம் இடத்திற்குரியவர் வக்ரம் பெற்று இருப்பதும் 4ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதும் கல்வியில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியிருக்கும். இந்த டைமில் எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு ஸ்கூலை மாற்றுறது, காலேஜை மாற்றுறது, சிலருக்கு கோர்ஸ் மாற்றுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். கல்வியில் கொஞ்சம் அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். உயர்கல்வியாக இருந்தாலும் பள்ளி கல்வியாக இருந்தாலும் அதுபோல் போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய ப்ரைவேட் இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனத்தை அதிகமாக செலுத்தி படிக்க வேண்டிய சூழ்நிலை. வீடு வாங்குறது, விற்கிறது, மராமத்து வேலைகள் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. ஏன்னா இந்த டைமில் தொட்டால் கொஞ்சம் செலவு நீங்கள் போட்ட எஸ்டிமேட்டோட கொஞ்சம் பெருசாக போயிடும். அதுக்கான வேலை நடக்கும். ஆனால் நீங்கள் சும்மா ஒரு சின்ன ஒரு ரூஃபிங் மாதிரி போடலான்ற பிளானில் ஸ்டார்ட் பண்ணி அது போய் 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 மொத்தமாக செகண்ட் ஃப்ளோரே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி ஆகக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். அதனால் அந்த மாதிரி வேலைகளை தொடும்போது நல்ல இதுதான் செய்ய போகிறோன்னு பிளான் பண்ணிட்டு தொடுங்க. வண்டி வாகனங்கள் வாங்கிறது அல்லது வண்டி வாகனங்களை செலுத்தும் போது கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டங்களில். இருட்டு டைமில், மழை பெஞ்சிருக்கக்கூடிய டைமில் வண்டி ஓட்டுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க. அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேணும். அதே மாதிரி நகை, பணம், இந்த மாதிரி கொஞ்சம் வேல்யூபிள் திங்ஸை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக செலுத்துங்க. ஆறுக்குரியவர் 12ல் இருக்கிறதுனால கடன் குறையும்னு நான் சொன்னேன். ஆல்ரெடி இந்த வீடியோ தொடக்கத்திலே சொன்னேன், அது இங்கேயும் சொல்கிறேன். கடன் பிரச்சனைகள் குறையும், சண்டை சச்சரவுகள் நீங்கும். கலைத்துறை சார்ந்த நேயர்களுக்கு சுக்கிரன் கேதுவோடு இணைந்து 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது உங்களோட ஃபீல்டு சார்ந்து, அது நீங்கள் மியூசிக்கு, டான்ஸு, இந்த எடிட்டிங்கு, சினிமா, வீடியோ, இசை, நடனம், பியூட்டிஷியன், இந்த மாதிரி கலை, இந்த கலையை வந்துட்டு ஒரு தொழிலாக கொண்ட எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றம். இந்த டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி கிடைப்பாங்க உங்கள் தொழிலில். அவங்கள பிடிச்சிட்டு அவங்கள மாதிரியே ஃபாலோ பண்ணி போனால் கரெக்டாக ஜெயிச்சிடலான்ற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும்.
ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான குரு 8ஆம் இடத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை நேரடி பார்வையாக பார்க்கறதுனால இது பொருளாதார வளர்ச்சியும் கையில் காசு பணம் புழங்குறதும் எதிர்பாராத பண வரவையும் கண்டிப்பாக கொடுக்குது இந்த மாசத்துல. குடும்பத்தில் நல்ல சந்தோஷமும் நிம்மதியும், உங்கள் வார்த்தைக்கு உங்கள் குடும்பத்திலையும் சரி வேலை பார்க்குற இடத்துலையும் சரி நல்ல மதிப்பு மரியாதையும் நிச்சயமாக ஏற்படும். கொடுத்த வார்த்தையை காப்பாற்றக்கூடிய அந்த தன்மை, அந்த சூழல் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் இணைந்திருக்கிறது. அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அரசு சம்பந்தமான டெண்டர், ப்ராஜெக்ட் இது மாதிரி ஏதாவது விஷயங்களால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வளர்ச்சியும் ஏற்படும். அரசு பதவிகளில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காம நீண்ட காலமாக இழுபறியில் இருந்ததுன்னா அந்த பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா, நீங்கள் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் வேலை பார்க்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. முக்கியமான செலவுகள், குடும்பத்துக்கு நல்ல செலவுகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் செய்யக்கூடிய தன்மை ஏற்படும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயத்த வாங்கிறதுக்கான சூழல் ஏற்படும். கடன் குறையிறதுனால வீட்டில் கொஞ்சம் நிம்மதி பெருகும். சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் அது சரியாக போயிடும். ஒரு மருந்து மாத்திரை ஹாஸ்பிட்டல் சாப்பிடும்போது ஒரு தடவை போனீங்கன்னாவே சரியாயிடும். தொடர்ந்து உங்களை தொல்லை பண்ணுற மாதிரி அமைப்புகள் வராது. இருந்தாலும் இந்த உடம்பு சரியில்லாமல் போனதை பற்றின பயம் உங்களுக்கு நிறைய இருக்கும். அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோன்ற மாதிரி ஏதாவது செக்கப் பண்ணிக்கலாமா அப்படின்லாம் தேவைப்படாத செக்கப்லாம் நீங்களே போய் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பாக இருக்குங்க. சிறு சிறு சங்கடங்களை தவிர மற்றபடி பெரும்பாலும் கிரக இணைவுகள் நல்ல சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சாமுண்டீஸ்வரி மற்றும் முருகப்பெருமான். அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் கருஞ்சிகப்பு. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் வடமேற்கு.
நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க. கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.